Welcome to my channel. நம்ம இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, நேற்று ஒருத்தவங்க கோயிலுக்கு போயிருப்பாங்க. அவங்களோட கணவர் வந்து கெடா வெட்டி, சாரி கெடா கறி, காடை முட்டை இருக்கிற நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட்டுக்குவான்னு வச்சுங்க. நான் தான் சொன்னேன் இல்லைங்க, நம்ம ஒருத்தர் வீட்டில் கோயிலுக்கு போனால் அவங்க கூடவே போகணும், இல்லைன்னா கறி சாப்பிடக்கூடாது. அது மனைவி கோயிலுக்கு போது இவர் கெடா வெட்டி விருந்து சாப்பிட்டுக்கிறாரு. ஓகே, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இதெல்லாம் இன்றைக்கி மறந்தாச்சு. ஆதிரன் குட்டி வீட்டுக்கு வந்தாச்சு, பழைய நாடகத்தை ஆரம்பித்தாச்சு. இப்போது ஒரு சப்ஸ்கிரைபர்லாம் இதை பற்றி பேச மாட்டாங்க. அதாவது உதாரணத்துக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒரு எலெக்ஷன் வருதுங்க. நீங்கள் வந்து என்னதான் கெட்டது ஒன்றுனாலுமே அதை மறக்கடிக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? நீங்கள் பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா, நீங்கள் யார் பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் நீங்கள் ஓட்டு போடுவீங்க. அதுதான் இவர் இவர் அதுதான் இவர் பண்ணிக்கிறது. என்ன காரணம்னா, முழுக்க முழுக்க இலவச வருமானம், இலவசமே தான், எல்லாத்துலேயும் இலவசம், எதுலேயும் இலவசம். இவர் கடா கறி எடுத்தாலும் அதில் வந்து இலவசம் தான், இலவச வியூஸாங்கிறது இலவசமாக கிடைக்கிது. இப்போ வந்து நேற்று வந்து எந்த ஒரு தமிழ்நாட்டில் பிறந்துட்டுங்க மனைவி கோயிலுக்கு போகும்போது எந்த ஒரு கணவனும் வந்து மொத்தத்தில் கோ நான் கூட போகணுங்க, இல்லை வீட்டில் இருக்கணும். அதை விட்டு போட்டு சம்மந்தமே இல்லாமல் இன்னொருத்தர் போய் கெடா விருந்துட்டு வீடியோ வேறு வந்து பெருமையாக வேறு வீடியோ போட்டுக்கிறாரு. இதை நம்ம சொல்லும்போது மட்டும் அப்படியே கொந்தளிச்சுட்டு பேசுவாங்க, உனக்கு வேறு வேலை இல்லையா, அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னா. அதாவதுங்க, தமிழ்நாட்டில் பிறந்த எல்லாருமே த பாரம்பரியமான தமிழர்கள் வந்து ஒரு கோவில் நோம்பினா, மனைவி வீட்டில் கோவில் நோம்பினா கூட போய் ஒன்றா என்கரேஜ் பண்ணுவாங்க. அதாவது கோவிலுக்கு போனது வேறு யாரும் இல்லை, இவங்க மனைவியும் இவங்க குழந்தையும் தான். அப்படி இருக்கும்போது இவர் என்ன பண்ணுறாருன்னா, பெருமையாக வந்து நான் கெடா விருந்துக்கு வந்துக்கிறேன், நான் கெடாய் சாப்பிட்றேன், நாங்கள் காடை முட்டை சாப்பிட்றேன், இதெல்லாம் எவ்வளோ ஒரு கேவலம் தெரியுங்களா? அதான் வீடியோ போடுற வேணால் பெருமையாக இருக்குது. வீடியோ போடுறது எதுக்குன்னா வருமானம் பார்க்குறது தான், வேறு எதுக்கும் கிடையாது. பெருமை நியாயம் பேசுறதுக்கு இல்லை, வருமானம். அதை வச்சு ஒரு வருமானம் கிட்டத்தட்ட பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வியூஸ் போயிருக்கு. நம்ம சொல்லும்போது மட்டும் இவங்களை பற்றி பேசி, நான் இவருக்கு ஒரே ஒரு கேள்வி தான் கேட்க, நீங்கள் நேர்மையான, இவர் நேர்மையானவராக இருந்தால் இத்தனை நியாயம் பேசுகிறார் இல்லைங்க. நாங்கள் எங்கள் குடும்பத்தை பற்றி நாங்கள் போடுறோம், வேறு யாரும் போடுறதில்ல. இந்த மாதிரி ஒரு செயலை யாராவது செய்வாங்களா? கண்டிப்பாக யாரும் செய்ய மாட்டோம். பாரம்பரியமான தமிழர்களாக இருந்தால் கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. ஒரு மனைவியும் குழந்தையும் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது கெடா வீட்டில் வந்து கறி எடுத்து சாப்பிட்டு சமைச்சு, சாரி கறி எடுத்து ஆட்டம் போட்டு எங்கேயாவது பார்த்துக்கிட்டீங்கன்னா இவர் மட்டும்தான் பார்ப்பார். இவர் வந்து எந்த ஒரு வீடியோ போட்டாலுமே எதிர்க்க மட்டும்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க.
வந்து அண்ணே சூப்பருங்க, காடை முட்டை சூப்பருங்க, மட்டன் சூப்பருங்க, அப்புறம் நம்மளுக்கு எதிர் கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் சுய அறிவு வந்து இல்லவே இல்லை. அவங்க வந்து சுய அறிவு இருந்தால் அந்த சேனலில் போய் நேற்று வந்து கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்புறம் அந்த அம்மா இன்றைக்கி எப்பவும் போல் வழக்கம் போல் வீடியோ போட்டுச்சு. அந்த அம்மாவாவது ஏதாவது சொல்லியிருக்குங்களா? நான் கோயிலுக்கு போகிறேங்க, எங்கள் வீட்டுக்கார் வந்து இந்த மாதிரி கறியெடுத்து சாப்பிட்றதெல்லாம் நல்லதில்லை, இது வந்து தப்பான முடிவு அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தா நான் இந்த அம்மா பாராட்டியிருப்பேன். மொத்தத்தில் இவங்க முழுக்க முழுக்க போடுறது பூரா நடிப்பை காட்டி கண்டென்ட் காட்டி வருமானம் பார்க்குறதா வீடியோ போடுறாங்க. நேற்று கோயிலுக்கு போகிற கம்பம் போடுக்கிற எல்லாமே போட்டாங்க. இவங்க புருஷன் என்ன பண்ணிகிட்டு இருந்தார்? அதுதான் கேள்வி. இவங்க கணவர் என்ன பண்ணிகிட்டு இருந்தார்? அதாவது கு குடிச்சிட்டு வந்து கெடா விருந்தில் காடை முட்டை அது வந்து சாப்பிட்றத வேறு பெருமையாக வேறு சொல்கிறாரு. மனைவி கோயிலுக்கு போகும்போது கெடா வெட்டு அருமையான பக்தி. இவங்கள மாதிரி ஒரு பக்தி எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. ம யா மனைவியுமே குழந்தையுமே வேண்டுதலுக்கு வேண்டி கோயிலுக்கு போயிட்டு இருக்கும்போது கணவன் வந்து கறி எடுத்து சாப்பிட்டு அலப்பறம் பண்ணிகிட்டு இருந்தார். அப்புறம் இப்போ எப்பவும் போல் இன்றைக்கி ஆதரன் குட்டி வீட்டுக்கு வந்தாச்சு, அங்கே விளையாடிட்டு இருக்கிறா, இங்கே விளையாடிட்டு இருக்கிறா. இவர் பழசெல்லாம் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் மறந்துருப்பாங்க. இப்போ வந்து நம்ம புதுசாக வீடியோ போட்டுக்கிறோம், அதனால் அது ம அது மட்டும்தான் மனசில் வச்சுக்குவாங்க அப்படின்னா இவங்க முழுக்க முழுக்க பணத்துக்கு வேண்டி குடும்ப மான மரியாதை எதை வேணால் விட்டு கொடுத்து வீடியோ போடுறதில் இவங்கள மிஞ்சறதுக்கு யாருமே இல்லை. எல்லா ஃபேமிலி யூடியூப்பும் இருக்குதுங்க, எல்லாமே நிறைய பேர் ஃபேமிலி யூடியூப் வச்சுருக்குறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் யாருமே மனைவி குழந்தை கோயிலுக்கு போகும்போது கணவன் வந்து கறி போ கறி தின்னுட்டு ஆட்டம் போடுறது எந்த ஒரு வீடியோலையும் நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இளவரசர் மாதிரி ஒரு கேவலமான நபரை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி லைவ் வீடியோவில் குடிச்சிட்டு கெட்ட வார்த்தை பேசினார். அப்புறம் வைஃபை கண்டபடி திட்டி வீடியோ போட்டிருந்தார். இப்போ வந்து மனைவியும் கோயிலுக்கு போயிட்டு நிறைவேற்ற கோயிலுக்கு போயிருக்காங்க. இவர் வந்து குடிச்சிட்டு போதையை போட்டு கறி தின்ட்டுக்கிறாரு. சிந்திக்க வேண்டிய மக்கள் தான். சிந்திப்பு வந்து மக்களுக்கு என்றைக்குமே வராது. நீங்கள் நான் ஆல்ரெடி நிறைய வீடியோ சொல்லியிருப்பேங்க. ஒரு கோவில் திருவிழா, ஒரு வள்ளி கும்மி இதெல்லாம் போய் சேனலில் பார்த்து பார்ப்பீங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க. ஒரு நூறு பேர் இரநூறு பேர். ஆனால் இந்த ஆள் வந்து கெடா வெட்டில் காடை மட்டும் வாயில் வந்து திணிச்சு சாப்பிட்றாரு. அதே வந்து ஒரு பத்தாயிரம் பேர் பார்க்குறீங்கன்னா அவங்களுக்கு சுய அறிவு என்றைக்குமே கிடையாது. அதாவது என்ன காரணம்னா இலவச வருமானத்தில் ஓவர் ஆட்டங்க. நாம் எதை போட்டாலும் பார்ப்பாங்க, எதை சொன்னாலும் கேட்பாங்க, மக்கள் அடுத்த நாள் மறந்துடுவாங்கிற அங்கே ஒரு மனப்பான்மை தான். இவரெல்லாம் வந்து என்றைக்குமே உழைக்க இவங்க இந்த இந்த ஃபேமிலி மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி போடுறது பூரா கண்டென்ட் வீடியோ. நேற்று பூரா கம்பம் போகிறாங்க, எங்கள் ஊர் திருவிழான்னு போட்டு. இந்த அம்மாவோட கணவர் என்ன பண்ணிட்டு இருந்தார்? அதான் கேள்வியே கேள்வியே என்ன எல்லோரும் மனைவி கோயிலுக்கு போனால் கணவன் கூட போய் நின்று ஒரு என்கரேஜ் பண்ணுவாங்க.
கூட சப்போர்ட் பண்ணுவாங்க. மனைவி கோயிலில் போய் வேண்டு விரதம் இருந்து வேண்டிக்கிறாங்க. கணவர் ஃபுல்லாக கறி தின்னுட்டு காடை முட்டை அதெல்லாம் தின்னுட்டு ஆட்டம் போடுறாருன்னா என்ன காரணம்னா, நம்ம எதை போட்டாலும் மக்கள் ஏற்றுக்கிறாங்க, ஒரு மனப்பான்மை தான். மொத்தத்தில் அந்த மக்கள் மாற வரைக்கும் நம்ம வலைதளம் வறுபடாத. இவங்களுக்கு வர்ற வ வருமானம் பூரா இலவச வருமானத்தில் ஓவர் ஆட்டங்க. எத்தனையோ ஒரு ஃபேமிலி யூடியூப்பர் நான் பார்த்துருக்குறேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு யூடியூப்பரை என் வந்து எங்கேயுமே பார்க்க முடியாது. மனைவி குழந்தை கோயிலுக்கு போயிட்டு போயிட்டுருக்கும்போது இப்போ வந்து கறி தின்னுட்டு ஜாலியாக வீடியோ போட்டுக்கிறாரு. இது வந்து பெருமைன்னு நினைக்கிறாங்க. அதாவது எந்த ஒரு தமிழ் பாரம்பரிய குடும்பத்தில் இருக்கிறவங்க மனைவி கோயிலுக்கு போ போயிட்டு வேண்டிகிட்டு இருக்கும்போது கணவரெல்லாம் வந்து க கறியே சாப்பிட்டது நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. அதாவது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இவங்க கறி தான் சாப்பிட்றாங்க. மனைவி குழந்தை கோயிலுக்கு போயிட்டு வரும்போது கூட போனால் தான் என்ன, அதை விட்டு போட்டு நான் கறி திங்கிறேன், நான் இப்படித்தான் என்ன எனக்கு கொஞ்சம் முட்டாள் மக்கள் இருக்கிறாங்க, அதை பார்ப்பாங்க. எங்களுக்கு வருமானம் போகிற இலவச வருமானம், எங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் என்ன வேணால் பேசிட்டு போங்கடா, என்ன வேணால் கருத்து தெரிவிங்கடா, நான் இப்படித்தான். மொத்தத்தில் மக்கள் மாறுற வரைக்கும் இது இந்த மாதிரி சோம்பேறிக்கு இலவச வருமானம் பார்க்குற ஆளுக்கு இன்னும் பெருகிட்டு தான் இருக்குது. சிந்திக்க வேண்டியது மக் மக்கள். அந்த சிந்திப்பை எப்பவும் வராது. நாம் சொல்லும்போது மட்டும் நம்மளுக்கு கருத்து தெரிவிப்பாங்க. அப்புறம் இவங்களுக்கு யாரும் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆ ஓ ஊ சூப்பருங்க, இந்த மாதிரி தாங்க இருக்கணுங்க, இப்படியெல்லாம் தாங்க இருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அப்படியே யூட்டர்ன் அடித்து குழந்தைய விளையாடிட்டு இருக்கிறது வீடியோ போட்டுக்கிறாங்க. கணவன் மனைவி இப்படியெல்லாம் இருக்கணும். அப்போ அப்படியே மறக்கடிச்சிட்டு வேறு வீடியோ போட்டுக்கிறாங்க. மொத்தத்தில் சிந்திப்பு என்பது மக்கள்கிட்ட கிடையவே கிடையாது, ஒரு விழிப்புணர்வும் கிடையாது. நல்ல நல்ல வீடியோவெல்லாம் இருக்குதுங்க. என்ற வீடியோ பார்க்கணுன்னு நான் சொல்லவே கிடையாது. என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நான் சொல்ல மாட்டேன். மொத்தத்தில் இந்த மாதிரி ஆளுகள் வந்து நீங்கள் வந்து ஆதரவு கொடுக்குறீங்கன்னா வலைதளம் எதை நோக்கி போயிட்டுருக்குன்னா, வலைதளம் வந்து ரொம்ப இந்த மாதிரி ஆளு போர்வையில் சிக்கி தவிச்சிட்டு இருக்குது. நிறைய வீடியோ இருக்குதுங்க. வள்ளிக்கும்மி வீடியோவில் கிராமிய கலை வீடியோ யூடியூப்லேயே வந்து இன்றைக்கி எதை பற்றி எட்நூற்றம்பது கோடி இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்கன்னா கிராமிய கலை வரலாற்று இதுக்கு தான் எட்நூற்றம்பது கோடி இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி டூ யூடியூப்புக்கு வேண்டியெல்லாம் கிடையாது. குடிச்சிட்டு வீடியோ போடுறது, மனைவி கோயிலுக்கு போனால் கறி தின்ட்டு வீடியோ போடுறது, இதெல்லாம் பெருமைன்னு நினைக்கிறாங்க. இவருக்கு வ இந்த தம்பதிகளுக்கு வர வருமானம் ஒரு ரூபா கூடி இவங்களுக்கு சொந்தமே கிடையாது. மொத்தத்தில் இலவச வருமானம் பார்த்து பார்த்து ஓவர் ஆட்டம் போடுறாரு. இந்த சிந்திப்பு எப்போ நடக்குன்னு எனக்கே தெரியல. நன்றி, வணக்கம்.